அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் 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 நண்பனே.
மலேசிய தமிழர்களின் ஞாயிறு அன்றும் வெர்சஸ் இன்றும். அப்போ எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை விடியலே ஒரு பரபரப்போடு தான் தொடங்கும். அப்பாவோட அந்த பழைய யமஹா பைக் ஸ்டார்ட் ஆகுற சத்தம்தான் வீட்டுக்கான அலாரம். கைலிய மடிச்சு கட்டிக்கிட்டு, டேய் தம்பி கிளம்பு, பாசார் போயிட்டு வரலாம்னு அப்பா கூப்பிடுறப்போ ஒரு உற்சாகம் வரும். அந்த ஈரமான மார்க்கெட் தரை, மீன் வாசனை, காய்கறிக்கார அண்ணனோட கூவல், கறிக்கடையில தெரிஞ்ச அண்ணன் கிட்ட நல்ல துண்டா பார்த்து போடுங்கன்னேன்னு உரிமையா கேட்டு வாங்குற சுகம், அதெல்லாம் ஒரு தனி அனுபவம்.
ஆனா இன்னைக்கு பல வீடுகள்ல ஞாயிறு காலை பத்து மணிக்கு மேலதான் விடியவே செய்யுது. அப்படியே கடைக்கு போனாலும் ஏசி போட்ட சூப்பர் மார்க்கெட். வெளிய குளிருது, ஆனா மனசுக்கு இதமா இல்ல. பிளாஸ்டிக் தட்டுல சுத்தி வச்சிருக்க உறைஞ்ச கறிய தள்ளு வண்டியில போடுறோம். அங்க பேச்சும் இல்ல, பேரமும் இல்ல. ஒரு பீப் சத்தத்தோட நம்ம ஷாப்பிங் முடிஞ்சு போகுது.
அப்படியே வீட்டுக்கு வந்தா சமயக்கட்டுல இருந்து ஒரு சங்கீதம் கேட்கும். ஒரு பக்கம் அம்மா அம்மியில மசாலா அரைக்கிற சத்தம், இன்னொரு பக்கம் ரேடியோல பழைய பாட்டு ஓடிட்டு இருக்கும். வீடு முழுக்க அந்த வறுத்த மசாலா வாசனை ஆளை தூக்கும். அன்னைக்கு வைக்கிற அந்த ஆட்டுக்கறி குழம்புல அம்மாவோட கைமணம் மட்டும் இல்ல, அவங்க பொறுமையும் கலந்து இருக்கும்.
இப்ப என்னடானா எல்லாம் இன்ஸ்டன்ட் ஆயி போச்சு. பாக்கெட் மசாலாவை கொட்டி குக்கர்ல பத்து விசில் விட்டா குழம்பு ரெடி. சமையல் ஒரு கலைங்கிறது போய் ஒரு கடமையாக்கிடுச்சு. இல்லனா இன்னைக்கு லீவு, சமைக்க வேண்டான்னு சொல்லிட்டு கிராப் ஃபுட்லயோ ஃபுட் பாண்டாலயோ ஆர்டர் பண்ணிட்டு வாசல்ல அவன் வரும் வர காத்துக்கிட்டு இருக்கோம். சாப்பாட்டுல சுவை இருக்கு, ஆனா உயிர் இருக்கா?
மதியம் ஒரு மணி ஆனா போதும், சொந்தக்காரங்க மாமா சித்தப்பான்னு சொல்லி வைக்காம வீட்டுக்கு வருவாங்க. வாங்க சாப்பிடலாம்ங்கிற அந்த ஒற்றை வார்த்தையில தான் எத்தனை அன்பு. தரையில பாய் விரிச்சு இலை போட்டு எல்லாரும் வட்டம் கட்டி உட்கார்ந்து சாப்பிடுவோம். சாப்பாட்டை பத்தி பேசுவோம், ஊர்க்கதை பேசுவோம். அந்த சிரிப்பு சத்தம் தெருவுக்கே கேட்கும்.
இன்னைக்கு நிலைமை தலைகீழ். சாப்பாட்டு மேசையில ஆளுக்கு ஒரு நாற்காலி, தட்டுல சாப்பாடு இருந்தாலும் எல்லார் கையிலயும் ஒரு திறன் பேசி. பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசுறத விட எங்கேயோ இருக்கிற யாரோ ஒருத்தரோட பதிவை பாக்கறதுல தான் நமக்கு ஆர்வம் அதிகம். வாய் சுவைக்குது, வயிறு நிறையுது, ஆனா மனசு வெறுமையில தான் இருக்கு.
அப்போ சாயந்தரம் ஆனா டிவி இரண்டுல போடுற தமிழ் படத்தை பார்க்க மொத்த குடும்பமும் வரவேற்பு அறையில் ஒன்று கூடிடுவோம். அது ஒரு சின்ன திருவிழா மாதிரி இருக்கும்.
ஆனா இப்போ வீடு நிறைய அரையற நிறைய ஸ்கிரீன். அப்பா நியூஸ் பாக்குறாரு, அம்மா யூடியூப் பாக்குறாங்க, புள்ளைங்க செவியொலி கருவி மாட்டிக்கிட்டு கேம் விளையாடுறாங்க. ஒரே வீட்டுக்குள்ள இருக்கோம், ஆனா தனித்தனி தீவுகள்ல வாழ்வது போல இருக்கும்.
வாழ்க்கை வசதியாயிடுச்சு, மறுக்கல. துன்பப்படாம எளிமையா எல்லாம் கிடைக்குது. ஆனா அந்த பழைய ஞாயிற்றுக்கிழமைகள்ல இருந்த அந்த நெருக்கம், அந்த ஒற்றுமை, அந்த இன்பம், அதை நாம எங்கேயோ தொலைச்சிட்டோமோன்னு தோணுது.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சா அந்த திறன்பேசிய கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு குடும்பத்தோட வட்டமா உட்கார்ந்து மனசு விட்டு பேசி பாருங்களேன். ஒருவேளை அந்த பழைய ஞாயிற்றுக்கிழமை வாசனை நமக்கு திரும்ப கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
அந்த நாளும் வந்திடாதோ.
நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா, நிறைகுறையாச்சம் மொழியே நிலை பெற நீ வாழியவே.